மதுரை மாவட்டம் உசிலம்பட்டியில இருந்து வரோம்ண்ணே.
ரைட், எத்தனை பேர் வந்திருக்கீங்க? நிறைய பேர் வந்த மாதிரி இருக்கே.
நாங்க ஒரு 7 பேர் வந்திருக்கோம்ண்ணே.
7 பேர். எத்தனை குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க? எப்படி?
நாங்க ஒரு 21 குட்டி ஆரம்பத்துல வாங்கி வளர்க்கலாம் வந்தோம்ண்ணே.
சரி,
இப்ப ஒரு 15 குட்டி கிட்ட வாங்கியிருக்கோம்ண்ணே.
15 வாங்கியிருக்கீங்க.
15 கிட்ட வாங்கியிருக்கோம்ண்ணே.
எல்லாமே எத்தனை மாச குட்டிகள் இருக்கும் அதெல்லாம்?
ஒரு 4 மாசம் குட்டி இருக்கும்ண்ணே.
4 மாச குட்டிகள் எல்லாமே கிடா குட்டி.
ஆமாண்ணே. ஏய் தள்ளுப்பா, இங்கிட்டு தள்ளிக்க.
சரி, 21 குட்டிகள். என்ன எஸ்டிமேட் போட்டு வந்தீங்க?
வீடியோ எடுத்துங்கண்ணே. நாங்க ஒரு ஜோடி 13 ரூபான்னு எடுக்கலாம்னு வந்தோம்ண்ணே.
சரி,
இங்க விலை கொஞ்சம் கூட தான் இருக்கு.
இப்போ வாங்கினது பூரா ஜோடி எவ்வளவு?
இப்ப ஜோடி 15 ரூபான்னு வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஜோடி 15 ரூபா, 7500 ரூபா ஒரு குட்டி.
ஆமா, 7500 ரூபான்னு ஒரு குட்டி ஒண்ணு
சரி, என்ன பர்பஸ்க்காண்டி வாங்குறீங்க?
நம்ம வாங்கி இந்த அடுத்த வருஷம் நோம்புக்கு வாங்கி நோம்புக்கு விற்கலாம்னு வாங்கியிருக்கோம்ண்ணே.
ஓ, நோம்புக்கு.
ஆமாண்ணே.
இல்ல, நோம்புக்கு வளர்த்து விற்கிறது லாபம் இருக்கா?
நல்ல லாபம் இருக்குண்ணே.
7500 ரூபாய்க்கு ஒரு குட்டி வாங்குறீங்கன்னா நோம்புக்கு விற்கிறது எவ்வளவு கொடுப்பீங்க?
லாபம் வரும், நட்டமும் வரும்.
ம்,
ஒரு 15 ரூபா 16 ரூபா விற்கலாம்ண்ணே ஒரு வருஷம் வளர்த்து.
போன வருஷம்லாம் கொஞ்சம் விலை இல்லைன்னு சொன்னாங்களே.
ஆமா, அந்த வருட்டம் போன வருஷம் கொஞ்சம் விலை இல்லாம தானே இருந்துச்சு.
விலை இல்லை.
மெயினா ஃபுல்லா முட்டுக்கு தான் வளர்க்குறோம். நம்ம ஏரியாவில் கொஞ்சம் ஃபுல்லா மயிலாம்படி அந்த மாதிரி தான் கிடைக்கும், வெளிச்சியாறு தான் கிடைக்கும்.
சரி,
இங்கதான் அந்த பொட்டு குட்டிக்காண்டி விரும்பி வந்திருக்கோம் வாங்குறதுக்கு.
இந்த குட்டி ம்
கொஞ்சம் பெருசா வளரும், நல்லா கால் கனமா வரும், கொம்பு நல்லா தரமா வளரும், நல்லா கலருக்காண்டி தானே வந்ததே.
ம்
மதுரைக்காரங்க தான் அதிகமா வர்றது, மதுரைக்காரங்க தானே. எட்டயபுரம் சந்தைக்கு எங்க பார்த்தா ஃபுல்லா மதுரைக்காரங்க தான் வராங்க.
3 மாச குட்டியும் கிடக்கு, 6 மாச குட்டியும் கிடக்கு.
இது இன்னும் சின்ன குட்டியா கிடக்கு.
அதெல்லாம் 3 மாச குட்டி கிடக்கு.
3 மாச குட்டிகள்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
மொத்தம் எத்தனை குட்டிகள் இன்னைக்கு சந்தை கொண்டு வந்தீங்க?
இன்னைக்கு மொத்தம் 70 குட்டி.
70 குட்டி.
ஆமாம், அங்கே ஒரு 20 கிடக்கு.
எத்தனை மணிக்கு சந்தைக்கு வந்தீங்க?
இன்னைக்கு 11 மணிக்கெலாம் வந்தாச்சு.
காலையில 11 மணிக்கு. இந்த சந்தையில குட்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்க, வெளியூர்ல இருக்கிறவங்க எத்தனை மணிக்கு சந்தைக்குள்ள இருக்கணும்?
11 மணிக்கெலாம்
கரெக்டா 11 மணிக்கு உள்ள இருக்கணும் காலையில.
11 மணிக்கெலாம் உள்ள என்ட்ரி ஆயிடணும். ஆமாம் ஆமாம்.
ரைட்.
இதெல்லாம் விற்று கிடக்கு. ஒரே ஆள் 250 குட்டி வாங்கியிருக்காரு.
ஓ, அப்படி வாங்கிடுறாங்கண்ணா.
எங்கள் ஏரியா பக்கம்தான்.
சரி, பாம்பு கோயில் சந்தை வியாபாரி அங்குராஜ் அண்ணா சொல்லுங்க, இன்னைக்கு வியாபாரம் எப்படி இருக்கும் உங்களுக்கு?
இன்னைக்கெல்லாம் எல்லாம் வித்தாச்சு. பொடி குட்டி மட்டும்தான் கிடக்கு. ஒரு 13 குட்டி கிடக்கு.
சரி, கொடி குட்டி அந்த குட்டி விலை சொல்லுங்களேன்.
அந்த குட்டி என்ன ஒரு ஜோடி 11 ரூபானா கொடுத்துடலாம்.
41 ஜோடி 11ன்னா கையில கொடுத்துடலாம்.
ஆமாம், கையில் கொடுத்துடலாம்.
சரி, என்ன விலை வரைக்கும் வந்திருக்காங்க?
அது விலை கிலோ வச்சுருக்காங்க 9, 9,500 வரைக்கும் வச்சுருக்காங்க.
அப்படியா?
ஆமாம் ஆமாம்.
சரி, இந்த இதுல எத்தனை மாசம் குட்டிகள்?
அது 16 ரூபாய்க்கு விற்றுருக்கோம் ஜோடி.
16 ரூபாய்க்கு வித்தாச்சு.
ஆ, வித்தாச்சு வித்தாச்சு.
ஜோடி 16 ரூபா.
ஆமாம், அந்த ஹெச் அடிச்சு கிடக்கலாம், அதெல்லாம் வித்தாச்சு. இந்த அடிச்சிருக்கலாம்.
அப்படியா? எங்க? ஓ, அந்த மை அடிச்சிருக்கலண்ணே.
ஆ, மை வச்சு 13 குட்டி வித்தாச்சு. அங்கே ஒரு 20 குட்டி வித்தாச்சு.
ஜோடி 16 ரூபா, 8000 ரூபாங்க அந்த குட்டி.
ஆமாம், 8000 ரூபா.
எட்டயபுரம் பொட்டு ஒரிஜினல். இதெல்லாம் எத்தனை மாசம் குட்டிகள் இருக்கும்?
ஒரு 5 மாசம் 6 மாசம் குட்டி.
இந்த ஒண்ணுதான் வாங்கியிருக்கீங்களா?
ஆமாண்ணே.
என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
10,500 ரூபாய்க்கு வாங்கிருக்கோம்.
10,500. எந்த ஊர் போகுது?
மதுரை போகணும்.
மதுரை.
ஏர்போர்ட் போகணும்.
மதுரைக்காரங்கனாலே இந்த குட்டிகள் வளர்ப்பீங்களா நிறையா?
ஆமாண்ணே, சந்தை
முட்டுக்கு என்ன ஃபேமஸ்னா? இல்ல அதுக்கு டோர்னமெண்ட் எல்லாம் நடக்குமா?
நம்ம டீம்ல இருக்கோம்.
அப்படியா? என்ன விலை சொன்னாங்க? என்ன விலைக்கு முடிஞ்சிருக்கு?
12 ரூபா சொன்னாங்கண்ணே.
12,000 சொன்னாங்க. முத விலை எவ்வளவு வச்சீங்க?
நம்ம 10 ரூபா வச்சு 500 ரூபா சேர்த்து வச்சுக்கிறேன்.
முத விலையே 10 வச்சுட்டீங்க.
10 வச்சாச்சு, பிடிச்சிருச்சு, குட்டி பிடிச்சிருச்சு.
ரவுண்டா குட்டி பிடிச்சதுனால முத விலை 10, அதுக்கு அடுத்த விலை 500, 10,500.
ஆமாண்ணே. ஆமாண்ணே.
இந்த குட்டியோட சிறப்பு சொல்லுங்க எனக்கு.
எட்டையாபுரம்னாலே நல்லா இருக்கும். நல்லா இருக்கும்.
நல்லா இருக்குன்னு இந்த குட்டி இந்த மாதிரி சண்டை போடும்.
ஆமாண்ணே. ஒரு புடுங்குல வாங்கிட்டு போறோம்.
ம்,
கரெக்டா ஒரு வருஷத்துல கிடாய்.
பார்த்தரலாம். ஆனா இது என்ன ரகம்னா இந்த கடை?
இது மயிலம்பாடி கடாண்ணே.
மயிலம்பாடி ஒரிஜினல் தானா? இந்த நெல்லூர் ஜுடுப்பி அப்படிம்பாங்களா, அதெல்லாம் கிடையாதா?
ஆமாண்ணே. அதெல்லாம் இல்லை, மயிலம்பாடி ஒரிஜினல்.
ஒரிஜினல் மயிலம்பாடி. இதெல்லாம் எத்தனை வருஷத்துக்கு கடாண்ணே?
இது ஒரு 1.5 வருஷத்துக்கு கடாண்ணே.
1.5 வருஷத்துக்கு கடா. வாங்கியிருக்கீங்களா, விற்க கொண்டு வந்தீங்களா?
வாங்கியிருக்கண்ணே.
வல்லநாடு சுந்தர் ஏற்கனவே நம்ம சேனல்ல வீடியோ போட்டிருக்கோம் அண்ணனே. இப்ப என்ன விலைக்கு வாங்கியிருக்கீங்க?
இது 16,500ண்ணே.
16,500 ரூபா.
ஆமாண்ணே.
வியாபாரி என்ன சொன்னாங்க, எவ்வளவு விலை குறைச்சிங்க?
வியாபாரி 22 ரூபா சொன்னாங்க.
22 சொல்லுத 16,500க்கு. எப்படிண்ணா விலை குறைச்சிங்க? எப்படி என்ன கணக்குல குறைச்சிங்க?
என்னண்ணே? இது கறிக்கு தான் சொல்லி அவர்கிட்ட குறைச்சேன்.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அதெல்லாம்?
ஒரு 23 கிலோ இருக்கும்.
23 கிலோ.
ஏன்னா குட்டி 6 குட்டி கொண்டு வந்தோம்னே.
6. இப்ப கிடக்குறது எத்தனை கிடக்கு?
6 குட்டி கிடக்குண்ணே.
6 அப்படியே கிடக்கா? எத்தனை மணிக்கு வந்தீங்க சந்தைக்கு?
3:30க்கு வந்தோம்னே.
3:30க்கு வந்து 6 அப்படியே கிடக்கு. ஏன் விற்பனை இல்லையா இன்னைக்கு?
விற்பனை இல்லைண்ணே, வியாபாரி வரலண்ணே.
இது ரெண்டு என்ன விலைக்கு சொன்னீங்க?
ஜோடி 45 ரூபா சொன்னோம்ண்ணே.
45. சரி, கேள்வி என்ன கிடக்கு?
கேள்வியில 40ல இருக்குண்ணே.
40. குட்டிக்கு கம்மியா தானே, 2500 தானே குறையா இருக்கு.
ஆமாண்ணே.
ஏன் விடாம இருக்கீங்க?
ஒரு 1000 ரூபா கூட இருந்தா வண்டியோட கட்டுமானு பார்ப்போண்ணே.
வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க.
வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்ண்ணே.
ரைட். அந்த ரெண்டு சின்ன குட்டி சொல்லுங்க.
இது 23 ரூபா சொன்னோம்ண்ணே.
ஜோடி 23 ரூபா. சரி, கேள்வி 18.
ஆமா. கேள்வி 18. ஆமா.
சரி, எல்லாம் பக்கத்துல பக்கத்துல கிடக்கு. ஒரு 1000 2000 கிடக்கும் உங்களுக்கு.
கிடக்கு. 500 ரூபா பக்கத்துல 1000 ரூபா பக்கத்துல இருக்குண்ணே. ஆமாண்ணே.
இன்னைக்கு எப்படி வியாபாரம் உங்களுக்கு மந்தமா இருக்க?
இன்னைக்கு சம்பளம் தானே, வியாபார சம்பளம்.
சம்பல் தான்.
ஆமா, இழுப்பு இல்லை,
குட்டிகள் வரத்து எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தையில?
வரத்து அதிகமாக தான் இருக்குண்ணே.
2 எட்டயபுரம் பொட்டுக்குட்டி.
ஆமாண்ணே.
இது ஒரு 3 மாசம் இருக்குமா?
அவ்வளோதாண்ணே, 2.5 மாசத்துலேருந்து 3 மாசத்துக்குள்ள இருக்கும்.
2.5 மாசத்துல இருந்து 3 மாச குட்டி, கெடா குட்டி.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
என்ன விலைன்னா கிடக்கு?
8500 சொல்கிறேண்ணே ஜோடி.
8,000 ரெண்டையும் சேர்த்து 8,500 ரூபா சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க.
500. ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம்.
சரி, என்ன விலை கேக்குறாங்கண்ணே?
என்னண்ணே?
என்ன விலை கேக்குறாங்க?
5 ரூபா 5,000 ரூபாய் கேட்காங்க.
ஏன் அப்பா ரொம்ப கீழே கிடக்கு? என்ன கணக்குல கேக்குறாங்கன்னு தெரியல.
இன்னைக்கு வியாபாரம் கொஞ்சம் அதிகமாக வரத்து அதிகம்ண்ணே, அதனால கம்மியாக கேட்குறாங்க.
சரி, எத்தனை குட்டிகள் நீங்க கொண்டு வந்தீங்க?
என்ன கிடக்கு? 30 35 குட்டி கொண்டாந்தோம்ண்ணே.
சரி, இது எல்லாமே நீங்க கொண்டு வந்ததுதானா?
ஆமாம், 20 ரூபா. ஆமாம், நம்ம கொண்டாந்தது தான்.
இதுல எத்தனை மாச குட்டி?
இது பூரா ஒரு 5 மாசத்துலேருந்து 6 மாச குட்டியா இருக்கும்ண்ணே.
சரி, இதுல எல்லாம் மயிலம்பாடி எல்லாம் கிடக்கு.
ஆமாண்ணே. ஆமாம், இது கிராஸ் நாட்டாட்ட குட்டிண்ணே, மயிலம்பாடி கிடையாது.
நாட்டாடு மயிலம்பாடி, நாட்டாடு கிராஸ் கிடக்கு.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
சரி, இதெல்லாம் என்ன விலையில கிடக்குண்ணே?
என்னண்ணே?
இது என்ன விலையில கிடக்கு?
இது ஜோடி 13 ரூபா சொல்கிறேண்ணே. ஆமாம் ஆமாம்.
13. கேள்வி
கேள்வி ஒரு 11 ரூபா.
11. எவ்வளவு வந்தா கொடுக்கலாம்?
ஆமாம் ஆமாம். ஒரு 12 ரூபா வந்தால் கொடுத்துடலாம்ண்ணே.
12 ரூபான்னா கொடுத்துடலாம்.
ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே. ஆமாம்.
சரி, இது என்ன விலை வந்தா இறுதியா என்ன விலை வந்தா கொடுப்பீங்க?
ஒரு 7 ரூபா வந்தாலும் கொடுத்துடலாம்ண்ணே.
7 ரூபா வந்தாலும் கொடுத்துடலாம்.
ஆமாண்ணே. ஆமாம் ஆமாம் ஆமாண்ணே.
கேட்கறதுக்கு ஆள் இல்லாம கிடக்கு.
ஆமாம் ஆமாம்.
ரைட். கொண்டு வந்தீங்க
அது 30 கொண்டு வந்தோம்.
30. இளம் வியாபாரி 30 குட்டிகள் கொண்டு வந்திருக்காரு. இப்ப 2 தான் கிடக்கா?
30உமே கிடக்கு.
30மே கிடக்கு.
ஆ இந்தா.
எங்க கிடக்கு? பட்டியல கிடக்கா? அதுல கிடக்குன்னு இது ரெண்டுலயும் கிடக்கும்.
ஆ ஆ
என்ன இன்னைக்கு வியாபாரமே மந்தமாயிட்டு என்ன காரணம்?
சந்தை சரியில்லை.
சரியில்லை, வாங்குறதுக்கு ஆட்கள் வரலையோ?
ஆ வரல.
வெளியூர்காரங்களாம் வரலையா? சரி, இது ரெண்டும் என்ன விலை சொல்றீங்க?
23 ரூபா சொல்கிறோம்.
ரெண்டையும் சேர்த்து 23,000. என்ன விலை வரைக்கும் வந்திருக்காங்க?
விலைய 16 ரூபாய்க்கு விற்கிறாங்க.
அது 20, நீங்க சொன்னது 23 சொன்னதை 16,000க்கு தான் விலை வச்சு கேட்கறாங்க, கொடுக்காம இருக்கு.
நாறு 23. ஆ.
வணக்கம்ண்ணே.
வணக்கம். என்ன எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
இன்னைக்கு சந்தை சூட்டி பார்த்தோம்னே இருக்கு.
சூட்டி பண்ண ஆடுகள் வரத்து எப்படி இருக்கு? மக்கள் வாங்குறவங்க எப்படி வராங்க?
வரத்தும் அதிகமா இருக்கு, வாங்குறவங்களும் அதிகமா வந்திருக்காங்க.
விலைகள்லாம் எப்படி இருக்கு?
விலை பொருளுக்கு தக்கன இருக்குண்ணே.
பொருளுக்கு தகுந்த எல்லாமே மொட்டை மொட்டையா இருந்த மாதிரி இருக்க.
இல்ல இல்லண்ணே, விலை வந்து இப்ப வருமான ரேட்டு இருக்கு.
இன்னைக்கு எவ்வளவு குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க? எப்படி எப்படி முடிஞ்சது?
குட்டி ஒரு 60 குட்டி வாங்கியிருக்குண்ணே.
வாங்கியிருக்கீங்களா?
ஆமா,
சரி சரி. எந்த ஊர் வியாபாரி?
திருநெல்வேலி.
அண்ணே சிவகாசி பள்ளவட்டில இருந்து வரோம்ண்ணே.
சிவகாசி பள்ளப்பட்டி.
ஆமா
ரெண்டு ஆடு வாங்கியிருக்கீங்க உங்களுக்கு.
ஆமாண்ணே.
ஆடு சினையா இருக்கா எப்படி?
இல்ல செனலா இல்லைண்ணே. ஒரு ஆடு 6 புல்லு, ஒரு ஆடு 2 4 புல்லு.
சரி, ரெண்டு வெத்தாடு தானா?
ஆமா வெத்தாடு தான்.
என்ன தேவைக்காக வாங்கியிருக்கீங்க?
வளர்ப்புக்காக தான் வாங்கியிருக்கோம்.
வளர்ப்புக்குன்னா எல்லாரும் சினையாடோட வாங்குவாங்க, இல்ல ரெண்டு குட்டியோட வாங்குவாங்க. ரெண்டும் இல்லாம வாங்கியிருக்கீங்களே.
ஏன்னா ரெண்டு இல்லாம கேட்டீங்கன்னா இப்ப செனை பிடிக்கிற பருவத்துல இருக்கு ரெண்டும், அதனால ரெண்டுமே வாங்கியிருக்கு.
ம்
ரெண்டும் சேர்ந்து 10 10 20 ரூபா சொன்னாங்க, 17 ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
சரி, 17,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கீங்க ரெண்டு குட்டி.
17,000 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம். ஆமா
இந்த மாதிரி ஆடுகளை வாங்கி வளர்த்தா நமக்கு என்ன லாபம், என்ன திட்டத்துல வாங்கியிருக்கீங்க?
ஆனா இது கன்னி ஆடுங்கும் போது நாட்டாடுனே, அதுல வந்து குட்டி பார்த்தோம் அப்படின்னா நல்லா வளர்ப்புக்கு ஆகும்.
சரி. ம்
அதனாலதான் அந்த குட்டி ரெண்டு வாங்கியிருக்கோம். ஆடு வளர்ப்பு வந்து இப்போ ஒரு 5-6 வருஷமா தான் நான் வளர்க்குறேன். 6 மாசத்துக்கு ஒருக்கா ரெண்டு ஒரு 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 ஈத்துக்கு 2 குட்டி பார்க்குறோம்.
சரி.
அப்படிங்கும் போது வந்து ஒரு வருஷத்துக்கு போது 4 குட்டி அதில் நல்லா வருமானம்.
ம் மூங்கில் தட்டி எட்டயபுரம் சந்தையில இது ஒரு ஸ்பெஷல். ஈஸியா ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பட்டியை நவுட்டிக்கலாம். பல சைஸுகள்ல இருக்கு. ஆனா இது என்ன சைஸ்? இது 7க்கு 4.
இது 7க்கு 4ண்ணா.
இது என்ன விலையில கிடக்குனே?
இது 600 ரூவாண்ணா.
600 ரூபா. இது
இது 7க்கு 4ல நைஸ் பட்டியல்
நைஸ் தட்டி, கொஞ்சம் மூங்கில் காடா இருக்கிற தட்டி, ரெண்டு வகையா இருக்கு. அதுல 470.
470.
ஒரு 4 5 அடி, அது உயரமா இருக்குண்ணே.
இன்னும் பின்னாடி 5 அடி தட்டி இருக்கு.
5 அடி தட்டியா?
ஆ, அது 680.
அது எவ்வளவு? 680. ஒரு இந்த 4 தட்டி அடைச்சா நம்ம அதுக்குள்ள எத்தனை ஆடுகளை அடைச்சிக்கலாம்?
ஒரு 10 ஆடு போடலாம்.
10 ஆடு அடைச்சிக்கலாம்.
ம்,
ஒரு 10 தட்டி இருந்தா ஒரு சின்ன பட்டி மாதிரி அடைச்சிக்கலாம்.
ஆ, அடைச்சிக்கலாம்.
ஓகே. எட்டயபுரம் சந்தையில வெள்ளி சனி ரெண்டு கிழமையும் வரீங்களா?
ஆமாம், 2 கிழமை வரும்.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
கயத்தாறுண்ணா எங்களுக்கு.
கயத்தார்.
கிழக்கரியா மேலக்குளம் போகுது.
சரி சரி.
இங்கே வாங்கினேன்.
எத்தனை அந்த ஆடுகள் காமிங்க.
இந்த 3 குட்டி.
3 குட்டி.
ஆமா, 3 குட்டி.
3 குட்டி எதுக்குள்ளது?
இதுக்குள்ளது.
ஓ, இதுக்குள்ளதானா? ஒரே ஆட்டுக்கு 3 குட்டி.
இதுக்குள்ளது 3 குட்டி.
நல்ல மடு அமைப்புல நல்லா இருக்கு.
பார்த்துக்கங்க.
3 குட்டி என்ன குட்டினா?
ஆமா, 3 குட்டி கிடாமரிதான்.
மூணுமே கிடா குட்டி.
கிடாமரிதான்.
தூள். எவ்வளவு நாள் ஆச்சு குட்டி போட்டு? ஒரு மாசம் இருக்குமா?
இப்போ குட்டி என்ன 10-20 நாள் ஒரு மாதத்துக்குள்ள தான் இருக்கும்.
கீழே ஒரு மாசத்துக்குள்ளதான் இருக்கும். சரி, பல்லுலாம் நல்லா இருக்கானே?
பல்லு நல்லா இருக்கு.
ரைட். அது எவ்வளோண்ணே?
அது அவர் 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 ஜனையாடு வாங்கியிருக்காரு.
அதுக்கு குட்டி கிடையாது. சென்னையா இருக்கா? அப்படி சென்னையாடு. இந்த 3 குட்டி ஆடு என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
3 குட்டி ஆடு 21 ரூபாய்க்கு வாங்கியிருக்கானாச்சு.
21. 3 குட்டி ஆடு 21,000 ரூபா.
21. ஆமா ஆமா, 21,000.
சொன்னது எவ்வளவு, குறைச்சது எவ்வளவு?
அவரு சொன்னது 25,000 சொன்னாரு.
சரி, 4,000 ரூபா குறைச்சிருக்கீங்க.
ஆமா ஆமா.
சரி,
ஆமா ஆமா.
ரைட், அவரே எடுத்தாச்சு. ரைட்.
அது எங்க அண்ணன் மாதிரி 4 பேர் வரத்தான் செய்வாங்க. நீ அதெல்லாம் சொல்ல முடியாது. எல்லாம் ஜாவேசத்தியா இது என்ன முடியும்?
ரைட். இந்த 3 குட்டி ஆடு வாங்கினா நமக்கு என்னென்ன ஒரு ப்ராஃபிட் இருக்கு?
நிறைய வளர்க்கலாம், வளர்த்தோம்னா முதல் இருக்கு.
எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
மதுரை பக்கம் மாரணி, அழகர் சைடு.
சரி, குட்டிகள் வாங்க வந்தீங்களா எப்படி?
குட்டி வாங்க வந்தேன்.
எத்தனை குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க, எப்படி அமைஞ்சது?
ஒரு 10 குட்டி வாங்க வந்தேன்.
சரி, வாங்கியாச்சா எப்படி?
இன்னும் வாங்கலை, விலை அடையலை. 8 9 சொல்கிறாங்க.
சரி,
ஒன்றும் ஓடி அடைய மாதிரி நாங்கள் ஒரு 7,000 ரூபா ரேட்டுக்கு எதிர்பார்த்துட்டு இருக்கோம்.
அதனால பாத்துக்கிட்டு இருக்கீங்க, அமைதானே.
ஆ, பார்த்துக்கிட்டு. ஆமாம் சார்.
என்ன பர்பஸ்க்காண்டி வாங்கி வளர்க்குறீங்க?
நாங்கள் பக்ரீத்துக்காக வளர்ப்போம்.
அடுத்த நோம்புக்கு என்ன?
ஆ, பக்ரீத்துக்கு வளர்த்துருக்கோம்.
ஏற்கனவே வளர்த்துருக்கீங்களா?
நாங்கள் 30 குட்டி வளர்ப்பேன்.
சரி, இந்த 30 தான் கணக்கு என்ன?
ஆகத்தி, ஆமாம், 30 குட்டி வளர்ப்பேன். அகத்திக்கீரை போடுவேன், வேலி மசாலா போடுவேன்,
சரி.
புண்ணாக்கு தூசி. நாங்கள் ஒரு கத்திரிக்காய் போடுவோம், மாரணி பக்கம் கலர் காய், கம்மாக்காய், கத்திரிக்காயெல்லாம் போட்டு நல்லா வளர்ப்போம்.
ம் சரி.
இந்த வருஷம் விலை இல்லை, கிடாபுரம் ஏதோ 12 15 இப்படி தான் போச்சு, விலை இல்லாமல் போச்சு.
ஆ, இப்போ குட்டி ஒன்றும் அமையலை உங்களுக்கு.
ஆமாம், ரேட்டு கேட்குற ஒன்றும் அடையில அதை நின்றுக்கிட்டு இருக்கான்.
என்ன 3 கிடாவா?
ஆமாண்ணா, 3 கிடாய்ண்ணா.
மூணும் சுத்த கருப்பு கிடா.
ஆமாம், ஒவ்வொன்று 12 ரூபா கரையாம்ண்ணா.
என்ன விலைக்கு முடிஞ்சது? ஒவ்வொன்றும் 12,000.
12 ரூபா கரையா. ஆமாம் ஆமாம்.
12,000க்கு வாங்கியிருக்கீங்கன்னா சொன்ன விலை என்ன, குறைச்ச விலை என்ன?
15 சொன்னாங்க, 12 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
3000 ரூபா ஒவ்வொரு குட்டிக்கு குறைச்சிருக்கீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன தேவைக்காக போகுது?
கோயிலுக்கு தான்ண்ணா.
கோயிலுக்கு. கருப்பு கிடாங்கிறதுனால அப்படி விலையா எப்படி?
ஆமாம் ஆமாம் ஆமாம். கோயில் கேட்டிருக்காங்க, பெரிய பெரிய கேட்டிருக்காங்க, வாங்கி கொடுக்குறோம்.
சரி, வாங்கி கொடுக்குறீங்க.
எங்களுக்கு நாங்கள் தூத்துக்குடியிலேருந்து வரோம்.
சரி
எங்களுக்கு சொந்த கோயில் வந்து வண்ணார் மாடம் தெற்கு கல்மேட்டிலேருந்து பேசுகிறோம்.
சரி
அதனால் கிடாயை பிடிக்க வந்திருக்கோம்.
சரி. எத்தனை கிடா பிளான் பண்ணி வந்தீங்க, எத்தனை பிடிச்சிருக்கீங்க?
6 கிடாய் இப்போ பிடிச்சிருக்கோம்.
6 கிடா. ஒவ்வொரு கிடாவும் என்ன விலையில இருக்குண்ணே?
கிடாய் 6 கிடாயும் 60,000 ரூபாய்க்கு பிடிச்சிருக்கோம்.
60,000 ரூபாய்க்கு. கோயிலுக்கு எவ்வளவு கிடாக்கள் வரும், எப்படி உங்க கோயிலோட ஃபேமஸை சொல்லுங்க.
எங்கள் கோயில் வந்து எங்கள் தாத்தா காலத்துலேருந்து பாட்டன் காலத்துலேருந்து இப்போ செஞ்சுட்டு வந்துக்கிட்டு இருக்கோம்.
ம் செஞ்சுட்டு வந்துருக்கு. அண்ணா எந்த ஊர்ல இருந்து வரீங்க?
நான் சாத்தூர் பக்கத்தில் இரவாரொட்டி.
சரி, நிறைய பேர் வந்த மாதிரி இருக்கு.
ஆமாம், 4-5 பேர் வந்திருக்கோம்ல.
சரி, எத்தனை குட்டிகள் பிளான் இன்னைக்கு?
இன்னைக்கு 5 குட்டி பிடிச்சிருக்கனே.
சரி, எத்தனை குட்டிகள் வாங்கணும்னு வந்தீங்க?
மாப்பிள்ளை ஒரு நான் ஒரு 10 குட்டி வாங்கலான்னு பார்த்தேன்.
சரி, இப்போ எத்தனை குட்டி பிடிச்சிருக்கீங்க?
விலை அதிகமாக இருக்குது, அதனால் 5 குட்டி பிடிச்சிருக்கேன்.
5 குட்டி. ஜோடி என்ன விலைக்கு முடிஞ்சேண்ணா?
சோடி 13,200.
13,200.
200.
வியாபாரி என்ன சொன்னாங்க, எப்படி விலை குறைச்சிங்க?
வியாபாரி 14,500 சொன்னாங்க.
சரி.
பூரா இளங்கால குட்டி தான்.
ஆ ஆ
என்ன வந்த விட்டு எப்படி ரேட்டு அதிகமாக இருக்கு.
கழிச்சு விற்கிறவங்க இருக்காங்க.
நான் 3 மாதத்துக்குள்ளே வளர்த்து விற்றுருவேன்.
அவ்வளோதான் உங்கள் டைம், 100 நாள்.
ம், ஆமாம், அது நல்ல குட்டியை முட்டுக்கு ஒதுக்கிடுவேன், கலர் குட்டியை.
சரி. ம் ம் இப்போ 3 இந்த குட்டியை வாங்கி 3 மாதம் கழிச்சு விற்றா நமக்கு எதுவும் காசு கிடைக்குமா?
ஆ, அதெல்லாம் கிடைக்கும்.
கிடைக்கும். ஏன்னா பொட்டுக்குட்டி கொஞ்சம் விலை அதிகம்னு சொல்கிறாங்களே, அதாங்க.
ஒரு குட்டிக்கு 1000 ரூபா பார்க்கலானே மாதம்.
மாசத்துக்கா
ஆமாம்.
நாங்கள் 10 குட்டி வாங்கியிருக்கோம்.
10 குட்டி
10 குட்டி எல்லாமே இந்த தரத்துல உள்ள குட்டி தான்.
இந்த தரத்துல தான் வாங்கியிருக்கோம்.
ஜோடி என்ன விலைக்கு நான் முடிஞ்சது?
ஜோடி 9 ரூபா.
ஜோடி 9 ரூபா.
ஜோடி 9,000.
ஆ,
இது என்ன வளர்ப்பு? 100 நாள் வளர்ப்பா, அடுத்த வருஷம் பக்ரீத் வளர்ப்பா?
அடுத்து பக்ரீத்துக்கு.
இது பக்ரீத்துக்கு.
பக்ரீத்துக்கு
பக்ரீத்துக்கு தான். எத்தனை குட்டிகள் ஒரு ஆளு நீங்க வந்து ஒரு டைமுக்கு எத்தனை குட்டி வளர்ப்பீங்க ஒரு பக்ரீத்துக்கு?
நாங்கள் 30 குட்டி வளர்ப்போம்.
அதான் லிமிட் உங்களுக்கு.
ஆமாம் ஆமாம்.
எல்லாம் மேய்ச்சல்லாம் கை தீவனமா
அவன் நேரத்தில் கையில் ஆட்டுக்கீரை புல் வாங்கி தான்.
கை தீவனம்
எல்லாம் போட்டிருக்கீங்க.
ஆமாம்.
இப்போ இது என்ன விலைக்கு வாங்குனீங்க ஜோடி?
இப்போ வந்து ஜோடி 9 ரூபாய்க்கு வாங்கணும்.
ஜோடி 9,000. ஒரு குட்டி 4,500 ரூபா.
ஆமாம், 4500 ரூபாய்க்கு வாங்கணும்.
4500.
பரவாயில்லையா, நல்ல விலை குறைச்சிருக்கீங்களே.
ஆமாம்.
முதல்ல வியாபாரி என்ன சொன்னாங்க?
ஃபஸ்ட்டு 8 ரூபா 9 ரூபான்னாங்க.
சரி, ஒரு குட்டி.
ஒரு குட்டி.
ஆமாம்,
அதுல
இப்போ நாடு.
வருத்தாங்க
சரிபாதி ஆக்கிட்டீங்களே.
ஆமாம்
சரியாக பாதி ஆக்கிட்டோம்.
நான் 9000 ரூபா ஜோடி. ஆனா புருவையா வாங்கியிருக்கீங்களே,
ஆமாம்
ஆமாம்
எல்லாமே புருவை தானா?
ஆமாம் ஆமாம், புரியுது.
ஆமாம்.
ஏன் புருவையை செலக்ட் பண்ணீங்க?
இது கொஞ்சம் நெட்டு போய் நல்லா வளரும்.
நல்லா.
நான் விற்கிறேன்னா ஒரு 15 20 ரூபாய்க்கு குர்பானுக்கு போயிடும்.
அந்த மாதிரி போகும்.
அந்த மாதிரி இப்போ 20 ரூபா.
குர்பானுக்கு இதையும் வாங்குவாங்களா?
ஆமாம், வாங்கிடுவாங்க. ஏன்னா அப்படியே வியாபாரம்.
அப்படியா?
நாங்கள் வந்து இப்போ ரெண்டு ஆடு 9,000க்கு வாங்கியிருக்கேன்டா, ஒரு ஆடு 20,000க்கு விற்போம்.
ம், 10 மாசம் கழிச்சு.
10 மாதம் கழிச்சு இந்த கட்சி பெருநாள் அடுத்த கட்சி பெருநாளுக்குள்ள.
அப்படியா?
ஆமாம்.
ரெண்டு குட்டியும் 10,000.
ஆமாம், கொட்டக்குடி தான் கடைக்கு.
ரெண்டு பொட்டை குட்டியா இருக்கு. ஏ கடைக்கு இட மதிப்புன்னா என்னென்ன வரும்?
இடம் மதிப்பு 6-6 கிலோ வரும்.
6 6 12 கிலோ. 12 கிலோ குட்டி வந்து 10,000 ரூபா.
10,000 ரூபா.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
திருப்பரங்குன்றம், மதுரை திருப்பரங்குன்றம்.
மதுரை திருப்பரங்குன்றம், திருமலையூர். உங்களுக்கு?
திருப்பரங்குன்றம் இந்த ராமநாடு.
வாமன் நகர். ஏன் வந்திருக்கீங்களா? எத்தனை குட்டிகள் பிளான் பண்ணி வந்தீங்க? பக்கத்துல வச்சுக்கோங்க.
மொத்தம் 20 குட்டி பிளான் பண்ணி வந்தான், 15 குட்டி அமைஞ்சிருக்கு.
சரி, 15 அமைஞ்சது. சரி, எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை?
ரேட்டு கூட தான். நாங்கள் எதிர்பார்த்தது வர அதே எதிர்பார்த்தது தேவையில்ல.
ரேட்டு கூட. இங்க இருந்து வாங்கிட்டு போய் அங்க மதுரையில குட்டி கறி போடுறதுக்கு எப்படிண்ணே லாபம் தானே? எப்படி?
நல்லா ஏதோ வாங்கிக்கலாம்.
ரெண்டு குட்டி ஆடு கன்னி ஆடு என்ன விலைக்கு முடிஞ்சது? யார் ஐயா சொல்லுங்க.
அவர் தானே வாங்கிட்டார். நான் தீக்குளிக்க வந்தவனே.
17.
17,000 ரெண்டு குட்டி கன்னி ஆடு.
17,000.
குட்டி குட்டி என்ன குட்டின? பொட்டை குட்டியா கடா குட்டியா?
கிடா ஒன்று பொட்டை ஒன்று.
ஒரு கிடா ஒரு பொட்டை. சரி, ஆட்டுக்கு பல்லு பிடினா இருக்கு?
நல்ல 3.
நல்லா இருக்கு. கன்னியாடு தான் வாங்கணும்னு வந்தீங்களா?
ஆமாம் ஆமாம்.
கன்னியாடு தான் உங்களுக்கு பிடிக்கும்ண்ணா? ரெண்டு குட்டி என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டு 15,000 ரூபாய்.
ரெண்டு என்ன விலைக்கு முடிஞ்சது?
ரெண்டும் 25 200.
25,200.
200 200.